இப்பொழுது கயத்தாறு உப்போடைக்கு ஆற்றின் மேல்தான் இருக்கின்றோம். அண்மையில் கடந்த ஒரு வாரமாக பெய்த மழையின் காரணமாக இங்கே பெருவெள்ளம் ஏற்பட்டுள்ளது. பின்னாடி தெரியுது இல்லையா? இந்த பாலம் முன்பு வெட்டும்பெருமாள் ம pandiyar மண்ட மண்டபத்தை இடித்து முன்பு கட்டப்பட்டிருந்தது. அதன் பிறகு கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு இந்த பாலமானது இப்பொழுது காங்கிரீட் பாலமாக இப்பொழுது கட்டப்பட்டுள்ளது.
சென்ற பதிவில் நாம் தாமிரபரணியில் ஏற்பட்ட வெள்ளத்தை பார்த்தோம். அதாவது பாபநாசத்திலிருந்து புன்னைக்காயல் வரை அந்த ஆறானது கடந்த இரண்டு ஆண்டுகளில் வெள்ளப்பெருக்கில் எப்படி காணப்படுகின்றது, அதன் கரைகள் மற்றும் அதன் குளங்கள், அதில் வெள்ளப்பெருக்கு எவ்வளவு ஏற்பட்டது, அரசு எவ்வாறு பணிகளை செய்தது, எவ்வாறு செய்யவில்லை, மக்கள் எவ்வாறு சிரமப்பட்டார்கள் என்பதை பார்த்தோம். இப்பொழுது கயத்தாறில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கை தான் பார்த்து கொண்டிருக்கின்றோம். கயத்தாறில் மிகப்பெரிய ஆறுகள் இல்லை, இருந்தும் வெள்ளப்பெருக்கு எப்ப எப்படி ஏற்பட்டது அப்படின்னு நீங்க நினைக்கலாம். கயத்தாறில் உப்பாறு அல்லது கசத்தாறு, கசத்தலாறு, உப்போடை, கோதண்டராமாறு என்று ஒரு ஆறானது ஓடுகின்றது. கயத்தாறு பாண்டியர்கள் காலத்தில், அதாவது சங்க காலத்தில் பெருநல்லூர் என்று அழைக்கப்பட்டது. இப்பொழுது கயத்தாறு என்று அந்த ஆற்றின் பெயரால் அழைக்கப்படுகின்றது. இந்த ஆற்றின் நீரானது சற்று உவர்ப்பு தன்மையுடன் காணப்பட்டதால் இந்த ஆறுக்கு இந்த பெயர் காணப்பட்டிருக்கின்றது. அந்த ஆறின் வெள்ளத்தை தான் நம்ம பார்த்தோம். அந்த பக்கத்துல, அதாவது கோதண்டராமேஸ்வரர் கோவிலை அணுகும் விதத்தில் இரண்டு பாலங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. அதாவது கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்ட இடத்தில் சிலை வைக்கப்பட்டுள்ளது. இரண்டு பக்கமும் பாலம் காணப்படுகின்றது. இப்பொழுது தெற்கு முதலில் பார்த்தது வடக்கு பக்க பாலம், இப்பொழுது தெற்கு பக்க பாலத்துக்கு வந்திருக்கின்றோம். இது சற்று தாழ்வான பாலமாக இருக்கின்றது. இங்குதான் வெள்ளப்பெருக்கின் போது நேற்று மிகப்பெரிய வெள்ளம் ஏற்பட்டது. பன்னெண்டாம் தேதி இரவும் பதிமூணாம் தேதி மத்தியானம் வரை மிகப்பெரிய வெள்ளமானது இங்கு காணப்பட்டிருக்கின்றது. இப்பொழுது மாலை நேரம், வெள்ளம் சற்று குறைவாக காணப்படுகின்றது. காலையில் இந்த பாலமே முங்கி தண்ணியில தான் போய்கிட்டு இருந்தது. இந்த ரெண்டு, அதாவது ரெண்டு பக்கமுமே இந்த ஆத்தோடைய இந்த பாலத்தோடைய ரெண்டு பக்கம் வெளியிலையும் தண்ணி ஓடிச்சு. இப்ப நம்ம கோதண்டராமர் கோயிலுக்கு வந்திருக்கோம். இந்த கோதண்டராமர் கோயிலுக்கு முன்னாடி தான் அந்த பாலம் வந்து அமைக்கப்பட்டிருக்குது. இது மிக பழமையான கோவில், கிட்டத்தட்ட ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டது பாண்டியர்களால். அதே போன்று இங்கு எடுக்கப்பட்ட செப்பேடுகளும், இந்த பகுதியில் எடுக்கப்பட்ட செப்பேடுகளும் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு உள்ள கதையை நமக்கு சொல்கின்றன. அதாவது கொற்கையிலிருந்து பாண்டிய மன்னர்கள் ஆட்சி செய்த பொழுது அவர்களுக்கு இந்த பகுதி மிக முக்கியமானதாக இருக்கின்ற இருந்திருக்கின்றது. இங்க எப்படி வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது அப்படின்னு சொன்னீங்கன்னா, தென்காசி மாவட்டத்தில் ஏற்பட்ட மிகப்பெரிய வெள்ளப்பெருக்கின் காரணமாக அங்கு மிகப்பெரிய மழை மழைப்பொழிவு ஏற்பட்டது. கிட்டத்தட்ட நாற்பது சென்டிமீட்டர் மழைப்பொழிவு ஏற்பட்டது. அந்த மழைப்பொழிவின் காரணமாகத்தான் இங்கு வரை வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இப்பொழுது குற்றாலத்தின் மெயின் அருவியை தான் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அங்கு ஏற்படும் வெள்ளப்பெருக்கின் காட்சிகள் தான் இவை.
பன்னெண்டு, பதிமூணு, பதினாலாம் தேதி வரை மிகப்பெரிய மழைப்பொழிவும் வெள்ளமும் அங்கு ஏற்பட்டது. மொத்தம் எண்பது சென்டிமீட்டர் மூன்று நாட்களும் சேர்த்தால் மழைப்பொழிவு காணப்படுகின்றது. தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி மூன்று மாவட்டங்களிலும் கிட்டத்தட்ட நானூறு எம்எம்க்கு மேல் நாற்பது சென்டிமீட்டருக்கு மேல் மழைப்பொழிவு ஏற்பட்டது. இந்த காரணத்தினால்தான் இந்த பகுதியில் மிகப்பெரிய வெள்ளை வெள்ளப்பொழிவு, அதாவது வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. அனைத்து ஆறுகளிலும் வெள்ளப்பொழிவு பெருக்கானது காணப்படுகின்றது. அதுதான் இப்ப பார்த்துக்கிட்டு இருக்கோம். குற்றாலத்தில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு சிற்றாறின் வழியாக க-, தாமிரபரணியில் சென்று கலக்கின்றது. அதே போன்று தென்காசி, சங்கரன் கோவில், கழுகுமலையில் பெய்யும் மழை ஆறின், அதாவது மழை நீரானது உப்போடை என்று அழைக்கப்படும் இந்த கசத்தலாறு அல்லது என்ன பேர் கொண்டு அழைத்தாலும் சரி பல பேர் கொண்டு அழைக்கப்படுகின்றது. இந்த ஆறின் வழியாக, அதாவது கயத்தாறில் ஓடும் அந்த ஆற்றின் வழியாகத்தான் சென்று அதே சிற்றாறில் சென்று கலந்து தாமிரபரணியில் மொத்தமாக அந்த நீரானது கலந்து விடுகின்றது. அந்த காட்சிகளைத்தான் இப்பொழுது நாம் பார்க்கின்றோம். காலையிலும் மாலையிலும் எடுக்கப்பட்ட காட்சிகள். கோதண்டராமேஸ்வரர் கோயிலுக்கு முன்பாக அந்த ஆறானது ஓடுகின்றது. அந்த உப்பாக உப்போடை என்று என்று அழைக்கப்படுகின்றது. உப்போடை நீரின் அளவை நீங்கள் பார்க்கலாம். காலையிலேயோ அதே போல பன்னெண்டாம் தேதி இரவும் இந்த கோயிலானது முங்கி காணப்பட்டது. அதாவது இரண்டடி கோயிலுக்குள்ளும் நீர் சென்றிருக்கின்றது வாசல் பகுதிகளில். பிறகு நீர் மாலையில் வடிந்து விட்டது. பதிமூணாம் தேதி மாலையில் எடுக்கப்பட்ட காட்சிகளை நீங்கள் வலதுபுறமாக பார்க்கலாம் திரையில். அது சற்று நீர் வடிந்து காணப்படுகின்றது. இப்பொழுது வடிந்த பிறகு எடுக்கப்பட்ட காட்சிகளாகும். இந்த கோவில் இந்த ஆற்றின் கரையில் அமைந்துள்ளது. இயற்கையாக இங்கு ஊற்றுகள் காணப்படுவதால் எப்போதும் நீர்நிலை தொடர்ந்து காணப்படுகின்றது. இது பாண்டிய மன்னர்களுக்கு மிக முக்கியமான ஒரு இடமாக இருந்திருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பரில் எடுக்கப்படும் எடுக்கப்பட்ட காட்சிகளைத்தான் வலப்புறமாக இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றோம். அப்பொழுதும், அதாவது சென்ற ஆண்டும் இதே போன்று பெருவெள்ளம் ஏற்பட்டது. அரசு சற்று விழித்துக் கொண்டிருக்கலாம். கோவிலுக்கு முன்பாக அமைக்கப்பட்டிருக்கும் சுவரின் உயரங்களை உயர்த்தி விட்டால் இந்த வெள்ளமானது உள்ளே வருவதற்கான வாய்ப்புகள் கிடையாது. இந்த ஆற்றின் கரைகளானது உயர்த்தப்பட வேண்டும் இரண்டு பாலங்களுக்கும் இடைப்பட்ட பகுதியில். அதே போன்று சற்று உயர்த்த சற்று தூரத்துக்கு உயர்த்தி விட்டால் அந்த வெள்ளமானது இவ்வளவு பெரிய அளவில் அந்த ஏரியா அந்த பகுதிகளில் காணப்படாது. இப்ப அந்த கோவிலுக்கு முன்னாடி தான் நம்ம நடந்து நடந்து வந்துகிட்டு இருக்கோம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், காலையில வெள்ளம் இருந்துச்சு, சாயங்காலம் அந்த வெள்ளப்பெருக்கு இல்லை.
இப்பொழுது கயத்தாறில் உள்ள கோதண்டராமேஸ்வரர் கோவிலின் முன்புதான் இருக்கின்றோம். இது உப்பாடை உப்போடையின் ஓரத்தில் அமைந்துள்ளது. இன்று படித்துறை அனைத்துமே முங்கிவிட்டது. நேற்று கோவிலின் உள்பாகத்திலும், அதாவது கோவிலின் முன்னே இங்கு வரை நீர் வந்ததாக தெரிகின்றது. தடங்கள் எல்லாம் அப்படித்தான் காணப்படுகின்றன. எனக்கு பின்னே உள்ள காட்சிகளை நீங்கள் பார்க்கலாம். இந்த கற்கள் இந்த இடத்தில் வரை நீர் நீரானது வந்திருக்கின்றது. இன்று ஆற்றின் கரையில் மட்டும்தான் நீர் ஓடுகின்றது. நேற்று இங்கு வரை நீர் வந்திருக்கின்றது, அடையாளங்கள் தெரிகின்றன. இது ஆசி நாட்டின் மிக முக்கியமான ஒரு பகுதியாகும். இங்கிருந்து தான் கயத்தாறு பாண்டியர்கள் ஆட்சி செய்தார்கள். அதாவது மதுரையை அடுத்து திருநெல்வேலி போகும் முன் ஒரு முக்கியமான பகுதியாக பாண்டியர்களுக்கு அன்று இருந்திருக்கின்றது. கயத்தாறு ஒரு நீர்வளம் இல்லாத பகுதி, பெரிய ஆறுகள் கிடையாது. ஒரு அதே போன்று நிலத்தடி நீரும் குறைவான பகுதியாகும். இங்கு பாண்டிய மன்னர்கள் ஏன் இவ்வளவு முக்கியமான இந்த கயத்தாறை எடுத்துக்கொண்டார்கள் என்பதற்கு இன்று உங்கள் விளங்கியிருக்கும். உப்போடையில் இன்று மிகப்பெரிய அளவில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது.
இதுதான் அந்த கோதண்டராமேஸ்வரர் கோவில். கார்த்திகை நாளில் வெள்ளிக்கிழமை தான் நாம் அந்த மழை வெள்ளத்தின் காட்சிகளை பதிவு செய்தோம். காலையிலும் மாலையிலும். மாலையில் மிகப்பெரிய அளவில் விழாக்கோலம் பூண்டிருந்தது. கார்த்திகை பெருந்தினமாக கொண்டாடப்படுகின்றது. அனைத்து இடங்களிலும் விளக்குகள் வைக்கப்பட்டுள்ளன. கோதண்டராமேஸ்வரர் என்று இவர் அழைக்கப்படுகின்றார் மூலவர். அதே போன்று சிவனாக வணங்கப்படுகின்றார். இங்கு அகிலாண்டேஸ்வரி நாயகி என்று அம்மனானது அழைக்கப்படுகிறார். இது மிக பழங்கால கோவில், ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டிருக்கின்றது. நாயக்கர் காலத்தில் சற்று மேம்படுத்தப்பட்டிருக்கின்றது. தொடர்ந்து பூஜைகள் நடைபெற்று வருகின்றன. நாலு கால் பூஜை நடைபெறுகின்றது. இதன் வரலாறில் இந்த கோவில் மிக முக்கியமாக காணப்படுகின்றது. இளையான்புத்தூர், தளவாய்புரம் செப்பேடுகள் இந்த பகுதியில் தான் எடுக்கப்பட்டன. தொடர்ந்து இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேற்பட்ட வரலாறை கொண்டதாக இந்த பகுதி காணப்படுகின்றது. இந்த பகுதிகளில் பிரம்மதேயங்கள் பாண்டிய மன்னர்களால் அந்த காலத்தில் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. மறவர் குல மக்கள் சிற்றரசர்கள் இந்த பகுதியை ஆண்டதாகவும் குறிப்புகள் காணப்படுகின்றன. அதை பற்றி திருமங்கக்குறிச்சியை பற்றியும் அடுத்த பதிவில் நாம் பார்ப்போம்.
நாம் கயத்தாறில் உள்ள கோதண்டராமேஸ்வரர் கோவில் முன்பாகத்தான் இருக்கின்றோம். நேற்று வெள்ளப்பெருக்கானது இங்கு வரை ஏற்பட்டுள்ளது. அதாவது ஆற்றின் கரையை கடந்து இங்கு வரை ஓடி உள்ளது. இன்று ஆற்றின் கரையில் தான் ஓடுகின்றது. திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி மாவட்டங்களில் கடந்த நான்கு ஐந்து நாட்களாக பெருமழை பெய்து வருகின்றது. பள்ளிகள் கூட விடுமுறை விடப்பட்டது. அதே போன்று தாமிரபரணி ஆற்றிலும் பெரிய வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. அதே போன்றுதான் கயத்தாறிலும் பண்டைய கால ஆசி நாட்டு உப்பாறு ஓடும் இந்த பகுதியிலும் மிகப்பெரிய வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு இன்று காணப்படுகின்றது. போக்குவரத்துக்கு இந்த பக்கம் உள்ள கோதண்டராமேஸ்வரரின் தெற்கு பக்க பாலமானது அடைக்கப்பட்டுள்ளது. இங்கு மிக பழங்கால ஆலமரம் ஒன்றும் காணப்படுகின்றது. இப்பொழுது அந்த கரையில் தான் நாம் நிற்கின்றோம். இங்கே பார்க்கலாம், எனக்கு பின்னாடி மிகப்பெரிய வெ வெள்ளம் ஓடுறதை பார்த்துக்கிட்டு இருக்கலாம்.
இங்கு வரை நேற்று வெள்ளப்பெருக்கானது ஏற்பட்டுள்ளது. இன்று கொஞ்சம் வடிந்துள்ளது.
பாண்டியர்களின் ஆட்சியில் பழங்காலத்திலேயே இங்கு அணைக்கட்டு கட்டப்பட்டிருந்திருக்கின்றது. இலக்கியங்களில் பெருநல்லூர் சிறை என்று அழைக்கப்படுகின்றது. கயத்தாறுக்கு தெற்கு பகுதியில் கங்கை கொண்டானுக்கு சற்று முன்பாக அந்த அணையானது காணப்பட்டிருக்கின்றது. பரக்க பராக்கிரம பாண்டியன் குளம் என்றும் அது அழைக்கப்படுகின்றது. அணைக்கட்டு ஒன்று அந்த காலத்தில் அங்கு இருந்திருக்கின்றது. ஆகவே பாண்டியர்கள் அணைக்கட்டுகளை கட்டி ஆசி நாட்டை மிகவும் வளமையுடன் வைத்திருந்தார்கள் என்பதற்கு சாட்சிகளாக அமைந்திருக்கின்றன. இந்த பகுதி அந்த காலத்தில் இருந்த பாண்டியர்களுக்கு வளமை கொளிக்கும் பகுதியாக இருந்திருக்கின்றது. ஆகவேதான் நீர்நிலை பகுதியாக இது காணப்படுகின்றது. பழங்கால ஆலமரங்கள் இந்த பகுதியில் பல இடங்களிலும் காணப்படுகின்றன. இந்த வெள்ளப்பெருக்க பாருங்க, மிகப்பெரிய அளவில் காணப்படுகின்றது. அதாவது காட்டாறாக இருந்தாலும் தொடர்ந்து இந்த ஆற்றில் நீர் ஓட்டம் இருக்கின்றது. இது என்றது அதற்கு முன்பாக இந்திரா குளத்தில் சே இந்திரா குளம் வரை இந்த ஆறு சென்று அந்த இந்திரா குளத்தில் இணைகிறது. அதன் பிறகு சிற்றாற்றோடு இணைந்து தாமிரபரணியில் கலக்கின்றது. இந்த பகுதியில் சிற்றாறு, கடனாநதி, கல்லாறு இணைப்பு திட்டம் பல காலமாக கிடப்பில் கிடக்கின்றது. வேக வேகமாக செயல்படவில்லை. வெள்ளக்கால்வாய் திட்டம் அது செயல்பட்டால் கோவில்பட்டி, கயத்தாறு, எட்டயபுரம், விளாத்திகுளம், ஒட்டப்பிடாரம் பகுதிகள் தாலுகா அல்லது வட்டார பகுதிகளுக்கு மிகப்பெரிய பேருதவியாக அமையும். வேளாண் தொழிலுக்கும் அதே போன்று குடிநீருக்கும் பஞ்சம் ஏற்படாது என்பது இந்த பகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையாகும். இவ்வாறு மிகப்பெரிய வெள்ளம் ஏற்படும் பொழுது வெள்ள நீரானது சேமிக்கப்பட்டு இந்த மக்களுக்கு பயன்படும் வகையில் இருந்தால் அது மக்களுக்கும் நலன் நலன் பயக்கும். அரசு விரைவில் சிற்றாறு, கடனாநதி, கல்லாறு, அதாவது மலட்டாறு இணைப்பு திட்டத்தை, வெள்ளக்கால் வாய்க்கால் திட்டத்தை நடைமுறைப்படுத்தினால், செயல்படுத்தினால், அதாவது இன்னுமதான் திட்டமானது இப்போது அது திட்ட வரைவு அறிக்கையில் தான் இருக்கின்றது. நடைமுறைப்படுத்தப்பட்டால் அதுக்கு சில காலம் எடுக்கலாம், நான்கு முதல் ஐந்து ஆண்டு காலம் எடுக்கலாம். அப்படி எடுத்துக்கொண்டால் இந்த பகுதிக்கு, அதாவது திருநெல்வேலியிலிருந்து தென்பகுதி, அதாவது கோவில்பட்டி வரை அமைந்துள்ள இந்த பகுதி சற்று நீர் ஆதாரம் நிறைந்த பகுதியாக காணப்படும். இருநூறுக்கும் மேற்பட்ட குளங்களுக்கு நீரானது திருப்பி விடப்படும். இந்த பகுதி ஏற்கனவே பருத்தி விளைச்சலுக்கும் அதே போன்று மக்காச்சோளம் போன்ற விளைபொருள்களுக்கு முக்கியமான பகுதியாக இருப்பதால் அரசு இதில் விரைவில் கவனத்துக்கு கொண்டு சென்று அதை நிறைவேற்றும் என்ற நம்பிக்கையில் நாம் இருக்கின்றோம். இப்பொழுது இந்த பகுதி, அதாவது இந்த பகுதி முடிவுறும் தருவாயில் வந்துவிட்டது. நான் பழனிக்குமார் மாடசாமி மீண்டும் ஒரு பதிவில் விரைவில் வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.